இயற்கை எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரியான வாய்ப்பை தான் தருது. இயற்கைக்கு நல்லது கெட்டது, சரி தப்பு அப்படின்னு எதுவும் தெரியாது. மனிதனுடைய எண்ணங்களுக்கு வலிமை அதிகம். அவன் என்ன நினைக்கிறானோ, திரும்ப திரும்ப எதை சிந்திக்கிறானோ அந்த சிந்தனையின் விளைவுதான் இன்னைக்கு அவன் வாழற வாழ்க்கை. ஒரு சிலர் வாழ்க்கையில சந்தோஷமா மகிழ்ச்சியா அவங்க மனசுல நினைக்கிற எல்லாமே நடக்குது. இன்னும் ஒரு சில பேர் நிறைய பிரச்சனைகளால சவால்களால பல போராட்டங்களுக்கு மத்தியில இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு அறிவியல் ரீதியா சொல்லணும்னா, ஒரு மனிதனுடைய எண்ணங்கள், அவனுடைய உணர்வுகள், அவன் பேசக்கூடிய வார்த்தைகள், அவனுடைய நம்பிக்கைகள், அவனுடைய பிரார்த்தனைகள், இது எல்லாம் தான் அவனுடைய வாழ்க்கைய வடிவமைக்குது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.